யாருக்காவது இப்படி இந்த கழுத்தை நெரிக்கிற மாதிரி எனக்கு கஷ்டங்க சாகுற நிலைமைக்கு எனக்கு துன்பம் இருக்குதுங்க இதுக்கு மேல வாழணுமான நினைக்கிற அளவுக்கு எனக்கு கவலை இருக்குதுங்க அப்படின்னு யாராவது இருந்தால் இருக்க வேண்டாம் யாருக்காவது இருந்தால் அவங்களுக்கு நீங்க உபாயமா சொல்ற நாலு வரி இவ்வளவுதான் இந்த மாசில் வீணையும் பதிகத்துக்கு அவ்வளவு வலிமைங்க

பெருகி கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்றவனுக்கு மேடையே முன்னாலே இருந்தா கூட அது விலகி போகும்